வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்ன பேச போகிறோன்னா, காலம் பதில் சொல்லும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு குறை நிறை சொல்லிடுவாங்க. சொல்லிவிட்டு பார்ப்போம், காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்னுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் நாமளும் ஒரு வரன் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறாங்க. நானும் கவர்மெண்ட்டு மாப்பிள்ளையாக தான் பார்க்குறேன். ஜோசியரும் அதான் சொன்னார், கவர்மெண்ட்டு மாப்பிள்ளை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், காலம் என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம், கடவுள் என்ன வழிகாட்டுறாருன்னு பார்ப்போம். கடவுள் மேலேயும் காலத்து மேலேயும் பழியை போடுவாங்க. நாம் தாங்க எல்லாத்துக்குமே காரணம். நல்லது கெட்டது, நேரம் நாழி, இதெல்லாம் நாமளாக வச்சுக்கிறது, நாமளாக பார்க்கறது தான். பாட்டி முகத்தில் போகாதேம்பாங்க. இன்னைக்கு வளர்பிற தேய்பிற நாள் நல்லா இருக்குது, நல்ல நாளில் துவங்கணும். கரெக்டே, நல்ல நாளில் துவங்கலாம். இப்போ வந்து ஒரு எமர்ஜென்சின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறேன், நானே விழுந்துடுறேன். இன்றைக்கி நாள் நல்லா இல்லை, நாளைக்கு கொண்டு சேர்த்துக்கலாம் வச்சுக்க முடியுமா சொல்லுங்கள்? உயிர் போனால் வருமா, திரும்பி வருமா? அதுக்கெல்லாம் நாள் நட்சத்திரம். சில பேர் ஒரு அம்மா அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, ரிலேஷன் தான். ஒரு கையெல்லாம் வலிக்குது, ஷோல்டரை வலிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது, ஒரு மாதிரியாகவே இருக்குது, கொல கொலன்னு உடம்பெல்லாம் அது வெள வெளத்து வருது, என்ன செய்யுதுன்னே என்னால் சொல்ல தெரியல. ஆனால் கை ரெண்டு கையும் குடையுதுங்க. ஏங்கம்மா அப்படி வச்சுட்டே இருக்கீங்க, போங்க டாக்டரை போங்க, டாக்டரை போய் பாருங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது? 2 நாளாக நாள் சரியில்லைன்னு இருந்துட்டேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக போச்சு. ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் முக்கால்வாசி டாக்டரே இருக்க மாட்டாங்க. இந்த சைடு போகணும், ஒன்று இந்த சைடு போகணும், ரெண்டு பக்கமுமே தூரம், ஒரு தூரம்தான், நாளைக்கு தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா அவங்க சொல்லிவிட்டு ஒரு பேசிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க பேசிட்டு வந்தால் பார்த்துட்டு வந்தேன்னாங்க, சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க அவங்க அப்படிங்கிறாங்க. நம்பவே முடியல.
என்னங்க ஆச்சு என்னன்னு கேட்டால், நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு ஒரு வாமிட் எடுத்தாங்க, அப்படியே மயங்கிட்டாங்க, தூக்கி போட்டு ஆஸ்பத்திரிக்கு போனால் மூச்சு இல்லை, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னே புரியல. நெஞ்சு வலியா, ஹார்ட் அட்டாக் தான் வந்திருக்குமா, என்னன்னே புரியல. ஆனால் டாக்டரு டெத்தாஸ்கோப் வச்சு பார்த்துட்டு அது தீர்ந்து போய் அரை மணி நேரம் ஆகுது, போங்க வீட்டுக்கு போங்கன்ட்டாங்க. இப்போ நெஞ்சு வலியெலாம் சாதாரணமாக சர்வ சாதாரணமாக வருதுங்க. அதே போல் யாரை பார்த்தீங்கன்னாலும் சிறு வயசாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஏஜ்டாக இருந்தாலும் சரி, ஒரு 50-60 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களும் சரி, பார்த்தீங்கன்னா கேன்சரு இதெல்லாம் வந்து பரவலாக காணப்படுது. யாரை கேட்டிங்கனாலும் ஒரு தெருவில் 2 பேர் 3 பேர், ஒரு இடம் ஒரு நகரம்னா அதில் ஒரு 3 பேர் 4 பேர் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. இதெல்லாம் நிறைய கேள்விப்பட வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா ஒரு வியாதி வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் அதிகமாக இருந்தால் அதில் வந்து வியாதியும் அதிகமாகிடுச்சு. சாப்பிடாதுன்னு சொன்னால் யார் கேட்க போகிறா? பேசுகிற நாமளே கேட்க மாட்டோம். வந்து வாசனையாக இருக்குது, நல்லாயிருக்கும், ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சாப்பிட வேண்டியதுதான். அதை வந்து தொடர்ச்சியாக சில பேர் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு அதனுடைய கிரீமோ எண்ணெய் ஃபுட்டில் என்னென்ன லிக்விடு கெடாமல் இருக்க ஊற்றுறாங்களோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சேராமல் போய் ஒரு நாளடைவில் 2 வருஷம் 3 வருஷம் அப்படி கழித்து ஒரு வயிற்றுல ஏதோ ஒரு ஃபார்ம் ஆகிடுது. அது வந்து ஏதோ சுவாச குழாயை அடைக்குது, இல்லை நுரையீரலை பாதிக்குது, ஏதோ ஒரு இடத்த பாதிப்பை உருவாக்குது. அவங்களுக்கு ஜீரண சக்தி இல்லாத போகுது, வாமிட்டு எடுக்கிறாங்க, பசி இல்லாத போது ஏதோ ஒரு காரணத்தினால ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அவங்க அதை எண்டாஸ்கோப்பி எடுக்கணும், குடலில் புண்ணு இருக்கான்னு பார்க்கணுங்கிறாங்க. அப்புறம் குடலுக்குள்ளே ஏதோ கட்டி இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் இந்த டாக்டரை பாருங்கன்றாங்க. விசாரித்தா பல கோணத்தில் கதையை சொல்கிறாங்க. அதனால வந்து நாம் நேரம் வரும் காலம் வரும்லாம் அமைதியாக எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, நேரம் வரும் காலம் வரும்ன்ட்டெல்லாம் உட்காந்துருக்கக்கூடாதுங்க. எவ்வளோ குயிக்காக வந்து நம்ம வேலையை பார்க்கணுமோ அந்தளவுக்கு குயிக்காக ஒரு களத்தில் இறங்கணுமா முடிச்சிடணும் அந்த வேலையை. கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டீங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ, கிடக்கிடன்னு மேட்ரிமணிலேயோ இல்லை புரோக்கர் மூலியமாவோ பார்த்துட்டு உங்களுக்கு சுச்சுவேஷன், வீட்டில் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அதனால் ஒருத்தர் கையில் பிடிச்சி கொடுத்துட்டா பாரம் குறையும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றா, இல்லை பையன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றான், பொண்ணை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பட்டுன்னு ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம தேடி கண்டுபிடிச்சி முடிச்சிடணும். நமக்கு வந்து தென் திசையை நோக்கி வடகிழக்கு திசையிலேருந்து மாப்பிள்ளை வருது பொண்ணுக்கு அப்படின்லாம் ஜோசியக்காரன்ட்ட போய் கேட்கக்கூடாது. அப்புறம் வந்து நல்ல காலம் பிறக்கும்னு உட்காந்துருக்கக்கூடாது, நல்ல நேரம் வரும்னு உட்காந்துருக்கக்கூடாது. நேரமும் நாழியும் ஓடிக்கிட்டே தாங்க அது பாட்டுக்கு இருக்குது. அது வேலையை அது பார்க்குது, நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். அது வேலை பொழுது விடியறது, பொழுது போகிறது, டைம் ஆகிறது. கடிகாரம் முள் எப்படி நின்றுடுச்சுன்னா நம்ம பேட்டரி போடுறோம், அதே போல் தான் நாமளும் அந்த வேலையை தங்கு தடை இல்லாமல் உடம்ப எனர்ஜியாக வச்சுக்கிட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்யணும். நேரம் நாழி வரும், நல்ல காலம் பிறக்கும். அது எப்படிங்க நல்ல காலம் பிறக்குது? காலம்லாம் பிறந்தாச்சு, நாமளும் பிறந்தாச்சு. நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை வேலைகளை நம்ம ரொட்டேஷனாக பார்க்கணும். அதை பார்த்தா தான் எல்லா காலமும் நல்லாயிருக்கும். நேரம் நாழி காலம்லாம் வரும் வரும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா அது வந்து நம்ம சோம்பேறித்தனம், இயலாமை, வேலை செய்ய முடியாமல் நம்ம அதை பின்னோக்கி போகிறது தான் நேரம் வரும் நாழி வரும்லாம் உட்காந்துருக்குது. அந்த மாதிரிலாம் உட்காந்துருந்தோம்னா எதுவும் நடக்காதுங்க. நேரமும் நாழியும் நம்ம கையில் தான் இருக்குது. எப்படி டைம் பார்த்து வேலையை பார்க்குறோம், அதே மாதிரி தான் இதுக்கும். வயசு 28 ஆயிடுச்சு, 27 ஆயிடுச்சு. பெண் குழந்தையாக இருந்தால் 23 24க்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் தயவு செஞ்சு பெண் பிள்ளைகளை தன்னம்பிக்கையோடு சுயநலத்தோடையும் வளர்க்க கற்றுக்கோங்க. ஒருத்தவங்க வீட்டில் போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதோடு இல்லாமல் அவங்க ஒரு டிகிரி முடித்து கையில் வந்து சுய தொழில், அதாவது ஒரு வேலையில் ஜாபில் இருக்கணும். அவங்க தன்னம்பிக்கையோடு இருக்க முடியும். அதுக்காக திமிர்த்தனமாக இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல அடிமையாகவும் இருக்க முடியாது. அதை பண்போடையும் அன்போடையும் பணிவோடையும் அங்கே இருந்து நல்ல பேர் எடுத்து குடும்பத்தை உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் பெண்களுடைய மனிதாபிமானம். பெண்ணுக்கே உரிய பக்குவத்தோடு நம்ம நடைமுறைகளெல்லாம் சொல்லிக் கொடுத்து பெண் பிள்ளையை வளர்க்கணும். அதுக்காக போக்கிரித்தனம் ஆகாது, அடிமைத்தனம் ஆகாது. அவங்களா இருந்தாலும் சரி, இந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஒத்துழைப்போடு நல்ல குடும்ப பெண்ணாக வாழ்ந்து காட்டணும். சாதனையாளராக இருக்கணும். சங்கடத்தை கொடுக்கக்கூடாது. நம்மளால் அவங்களுக்கு எந்த சங்கடமும் வரக்கூடாது. நல்ல பேர் எடுக்கணும். நல்ல பேர் எடுக்க நாளாகும். அதாவது வருஷ கணக்கில் நாம் வந்து செய்கிற பணிவிடைகளையும் வேலைகளையும் உபசரிப்பையும் பார்த்து அவங்க ரொம்ப சாந்தமான பொண்ணு, அமைதியான பொண்ணு, எது வந்தாலும் பள்ளியிடுக்கால பேசுது, அதந்து பேசாது, நடக்கிற நடையே காதில் கூட விழாது, அந்தளவுக்கு பொறுமையாக நடக்கும். நம்ம பூமி அதிராத புண்ணியவதின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற நல்ல பேர் எடுக்கணுமே தவிர அடங்காதது, விடாரித்தனமாக நிற்கிது அப்படின்லாம் பேச்சு வரக்கூடாது. அதுதான் நல்ல பெண்ணுக்கு அழகு. அந்த மாதிரி இல்லாமல் நல்ல பெண்ணாக வளர்த்து நம்ம ஒரு இடத்துக்கு கொடுக்கணும். அதே மாதிரி நல்ல பொண்ணை பார்த்து பார்த்தெல்லாம் கட்ட முடியாதுங்க. கட்டின வரைக்கும் நல்லபடியாக நாமளும் வச்சுக்கணும், அந்த பொண்ணும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். அதுதான் குடும்பத்துக்கு ஒத்து வரும். அதனால் நேரம் காலம் பாருங்கள். நேரம் காலம் பார்க்க வேண்டாம்னு சொல்லலை. தொட்டத்துக்கெல்லாம் ஜாதகம் கொண்டு தூக்கிட்டு ஜோசியரை பார்க்கக்கூடாது. அவர் ஜோசியர் ஏதோ இன்றைக்கி ஒரு 100 200 500 1000மோ அவர் வந்து பிக்கப் ஆகிடுச்சுன்னா லட்சக்கணக்கிலேயே சம்பாதிக்க அவர் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட போய் நம்ம 500 1000 தூக்கிட்டு போய் நம்ம வந்து வரிசையில் காத்து அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜோசியம் பார்த்து தெற்கால வருமா, சிவப்பாக வருமா, மாப்பிள்ளை கருப்பாக வருமா, குள்ளமாக இருப்பாரா, ஹைட்டாக இருப்பாரான்னா கேட்டுட்டு உட்காந்துருக்கக்கூடாது. நாம் தேடுவோம், நமக்கு உள்ளது ஆண்டவன் என்ன கொடுத்துருக்கானோ அது வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அதனால் தயவு செஞ்சு நேரத்தையும் நாழிகவும் கடத்தாதீங்க. நேரமும் நாழிகும் நல்லதாக வரும்னு நம்பிக்கை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம மனசில் தான் இருக்குது, நம்ம செயல்படுறதுல தான் இருக்குது. சுறுசுறுப்போடையும் நல்ல நேரம் தேடி வரும்னு நிற்காம நல்ல நேரத்தை நாம் தேடி போய் எல்லா வேலையும் சக்ஸஸாக முடிப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.